ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். அப்போது இன்றைய பதிவில் நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வந்து இப்போ லைவில் kelakiyar sidhar ஐயாவுக்கு மந்திர ஜபம் ஆரம்பித்து இது பதினாறாவது நாள் ஆயிடுச்சு. அப்போது நான் ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தது. அப்புறம் ഞാനത് திருப்பி அன்இன்ஸ்டால் பண்ணி பண்ணிட்டேன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நான் ஒரு கனவு பார்த்தது, அதை பற்றி சொல்லியிருந்தேன் அந்த வீடியோவில். அதை நான் அப்புறம் நினச்சேன், சரி இது வந்து மக்கள்கிட்ட போய் அவங்கள எந்த மாதிரி எடு எடுக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நான் அதை அன்லிஸ்ட் பண்ணி வச்சுட்டேன். நான் அதில் எந்த கனவு பார்த்தேன் தான், அது வந்து சப்போஸ் அது நம்பிக்கை இல்லாதவங்களை யாராச்சும் பார்த்ததுன்னா அவங்கள் வந்து அதை பற்றி பேட் கமெண்ட்டாக ஏதோ வச்சு நம்பிக்கை இல்லாத மாதிரி கமெண்ட்ஸ் போடும். அது அவங்களுக்கு வந்து அதை ஒன்றும் இதாக கெட்டதாக செ நடக்க வேணாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் அதை அன்லிஸ்ட் பண்ணியது. அப்போது நான் வீடியோவில் எல்லா வீடியோவிலும் சொல்லியிருக்குது, நம்பிக்கை இருந்தவங்களை மட்டும் என்னோடய சேனல் வந்தால் போதும், வீடியோஸ் பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ அந்த வீடியோவில் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, எனக்கு நான் இந்த ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி ஒரு கோவிலில் உட்காந்து வேல்மாறல் புஸ்தகம் படிக்கிற மாதிரி ஒரு கனவு. அது வந்து கிளியராக எனக்கு வந்து கண் முன்னாடி பா ஒரு பிக்சர் பார்த்த மாதிரி எனக்கு அது வந்து நல்ல கிளாரிட்டியாக எனக்கு வந்து தெரியுது. நான் ஒன்று தூக்கத்தில் எந்திரிச்ச பிறகும் எனக்கு அது வந்து என்னோடய மெமரியில் அது வந்தது. அப்போது அது வந்து என்ன காரணத்தால் என்னமோ தெரியல, எனக்கு அது அந்த மாதிரி ஒரு கனவு. அப்புறம் நான் ஆல்ரெடி வேல்மாறல் புஸ்தகம் என்னோடய பூஜை முறையில் எப்போவுமே இருக்கும். அப்போ அந்த புஸ்தகம் நான் ஒரு செவ்வாய் வெள்ளி அந்த மாதிரி ரெண்டு திவசங்கள் மட்டும்தான் படிக்கும். அப்போ நான் அது இப்போ இந்த கனவு பார்த்ததுலேருந்து நான் இப்போ ரெகுலராக kelakiyar sidhar மந்திர ஜபம் முடித்து இந்த வேல்மாறல் புஸ்தகம் தான் படிச்சுட்டு இருக்குது. அப்போ அது படிக்க ஆரம்பித்தாச்சு. அப்போ இன்றைக்கி நான் தீபம் பார்க்கும்போது இது இதெல்லாம் மந்திர ஜபம் எல்லாம் முடித்த பிறகு நான் இந்த வேல்மாறல் புஸ்தகம் படித்த பிறகு நான் சிவப்பாவோட கீர்த்தனம் படிக்கிறதுக்காக புஸ்தகம் எடுக்கும்போது என் தீபத்தில் பார்த்தா தீபம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக எனக்கு தெரிஞ்சது. ஒரு மயில் தோகை மாதிரி, ஒரு மயிலோட மயிலோட மயில் தோகை மாதிரி எனக்கு தெரிஞ்சது. அப்போ அதில் வந்து என் பக்கத்தில் இருந்த தீபம் பார்த்துட்டேன். பக்கத்தில் இருந்த அந்த காமாட்சி விளக்கில் தீபத்தை பார்க்கும்போது அதில் அந்த அந்த மாதிரி இல்லை, அது சாதா நார்மலாக எரிஞ்சிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் kelakiyar sidhar அப்பாவுக்கு வந்து எம் எம் வச்சிருந்த அந்த விளக்கில் தீபம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக எனக்கு தெரிஞ்சது. அது ஒரு மேலே வந்து நல்ல ஒரு வேல் வேல் உருவத்தில், அப்புறம் அதுக்குள்ளே ஒரு மயில், சேவல், இந்த மாதிரியெல்லாம் எனக்கு ஒரு காட்சி வர்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. சரி, அது அப்போது நான் அவரோட ஹஸ்பண்டோட ஃபோனில் ஃபோன் எடுத்துகிட்டு அதில் வந்து வீடியோ எடுத்தேன். வீடியோ எடுத்த போது தான் எனக்கு வந்து அதுக்கப்புறம் பார்க்கும்போது அந்த வேல், மயில், சேவல் இது மூணும் எனக்கு அந்த தீபத்தில் தெரிஞ்சது. அப்போது அசோகையா சொல்லியிருக்குது, முருகனை முருகனை murugan பக்தனாக இருந்தது கே kelakiyar sidhar அப்படின்னு. அப்போது இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல நண்பர்களே. kelakiyar sidhar ஐயாவை யாருமே வந்து அது மாயா பிம்பம் இல்லை கெட்டு கதை இந்த மாதிரி எல்லாம் சொல்லாதீங்க தயவு செய்து. அது வந்து பவரான ஒரு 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 சித்தரோட ஒரு ஆற்றல் இந்த பிரபஞ்சத்தில் இருக்குது. அது வந்து அசோகையா அப்படின்னு அந்த அந்த ஒரு புண்ணிய ஆத்மா மூலம் மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கிறது தெரிஞ்சிருக்கிறது. அது யாரெல்லாம் அது தெரிஞ்சுக்கிறதோ அது அதை அது எப்படி அந்த மந்திர ஜபத்தும் ஃபாலோ பண்ணணுமோ அதே மாதிரி நீங்கள் பண்ணுங்க தயவு செய்து. உங்கள் பிரச்சனை எல்லாம் முடிச்சு முடிச்சு கொடுத்துடும். அதாவது இப்போ நம்ம வந்து கலியுகத்தில் தான் இருக்கிறது. இந்த கலியுகத்தில் இந்த கர்ம வினைகளால் கஷ்டப்படுறவங்களை மனுஷரை எல்லாம் கர்ம வினைகளை கழித்து அடுத்தது வந்து நமக்கு ஒரு இந்த சத்தியுகம். அப்போ நம்ம இந்த சத்தியுகத்தை சத்தியுகத்தில் இந்த கே போகும்போது அங்கே வந்து இதை மாதிரி ஒரு பேட் வைப்ரேஷனும் ஒரு பேட் எனர்ஜி எதுவுமே இருக்காது. அங்கே அங்கே எல்லோரும் சமமாக எல்லோரும் மற்றவங்களே ஹெல்ப் பண்ணுறவங்களும் இல்லைன்னா அந்த மாதிரி ஒரு தெய்வீக தன்மை தெய்வீக தெய்வீக ஆத்மாக்கள் நிறை நிறைந்த ஒரு யுகம் தான் இந்த சத்தியுகம். அப்போ இந்த சத்தியுகத்திலேக்கே இப்போ இருக்கிறவங்க எத்தனை பேர் அங்கே சத்தியுகத்துக்கு என்ட்ரி ஆகணும் அப்படின்னு சொல்லி இந்த இயற்கை ஒரு ஒரு டெஸ்ட் இப்போ நடத்திட்டு இருக்குது. அந்த டெஸ்ட்டுக்கு தான் இந்த பிரபஞ்சம் இப்போ ரெடியாகி இந்த கேளக்கியர் சித்தரை எங்கள் பூமிக்கு விட்டுருக்குது. அப்போ மக்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்குது, மக்களோட மன மனநிலை எப்படி இருக்குது, இதெல்லாம் தான் செக் பண்ணிட்டு தான் இந்த கேளக்கியர் சித்தரோட மந்திர ஜபம் எல்லாத்துக்கும் வந்து கிடைக்கும். அப்போ அது கிடைக்கிறதுக்காக அதாவது நம்ம இப்போ இந்த நெகட்டிவான வைப்ரேஷன்ஸ் நிறைஞ்ச இந்த பூமியில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்குது. அப்போ இதெல்லாம் நமக்கு கண்ணிப்படும்போது இதெல்லாம் வேறு ஏதோ வேறு சும்மா கெட்டுக்கதை இல்லைன்னா உருட்டுறது இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் உங்களுக்கு சிலவங்களுக்கு எல்லாருக்குமே இல்லை, சிலவங்களுக்கு வந்து சொல்ல தோணும். இப்போ இந்த தீபத்தில் வந்து பார்த்தா எனக்கு மயில் தோகை உங்களுக்கு எத்தனை பேருக்கு இது தெரியுது? ஆனால் எனக்கு இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக எனக்கு தெரிஞ்சது. இது ஸோ கண்டிப்பாக இந்த என்னோட வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து இது போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்தது. அப்போ இது பாருங்கள், கரெக்டாக ஒரு மயில் தோகை மாதிரி அதுக்குள்ளே மயில் சேவல் இருக்கிற மாதிரி இந்த வேல் அந்த தீபத்திൻ്റെ மேலே வந்து ஒரு வேல் வந்து நிற்கிற மாதிரி தான் எனக்கு வந்து ஃபீல் ஆயிடுச்சு. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது kelakiyar sidhar வந்து முருகப்பெருமானுடைய அந்த ஒரு சக்தி, முருகப்பெருமானுடைய அந்த அனு பெர்மிஷனோட தான் இந்த பூமிக்கு வந்திருக்குதுன்னு நீங்கள் நீங்கள் நம்பணுங்க. நீங்களே நம்ம இதாக ஃபோர்ஸாக நீங்கள் நம்ப வைக்கிறேன். ஆனால் நான் பார்த்த நான் நான் பெற்ற இன்பம் மற்றும் உங்களுக்கும் வந்து சேரட்டும் அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த வீடியோ எடுத்து காமிக்கிறேன். ஆனால் இந்த தீபத்தோட இந்த கேளக்கியர் சித்தரப்பாவுக்கு வச்சு அந்த விளக்கோட தீபத்தோட அந்த அந்த ஒரு ஜோதி மற்ற மற்ற மூணு ரெண்டு விளக்கிலும் எனக்கு பார்க்க முடியல. ஆனால் இந்த தீபத்தில் வந்து அந்த மாதிரி ஒரு ஜோ ஜோதியாக எரியுது, ஒரு வேல் மாதிரி பிரகாசம் கொடுக்குற இந்த இந்த தீபம். இப்படியெல்லாம் பார்க்குறதே ஒரு புண்ணியம்னு நினைக்கிறேன். அதனால தான் இது பார்க்குற யாராச்சும் நம்பிக்கையோடு இது வந்து இந்த தீபம் யாராச்சும் பார்த்து உங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு அந்த மாதிரி சோ தோணுது அப்படின்னு நினச்சா எனக்கு கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மயிலும் சேவலும் துணை. அந்த எனக்கு என் கனவில் வந்து அது வேல்மாறல் புஸ்தகம் படித்தது இந்த தீபம் எனக்கு வந்து அதுதான் காட்சி கொடுத்தது.
ஜோதி ரூபமாகத்தான் நமக்கு கடவுள் காட்சி கொடுக்கும் நண்பர்களே. இது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனாலும் சில சிலவங்களை என்ன நினைக்கிறாங்கன்னா, கோவில் இருக்கிற அந்த சிலையில் மட்டும்தான் கடவுள் இருக்குது, முருகப்பெருமான் அங்கே கோவிலுக்குள்ளே தான் இருக்குது, அது அங்கே மட்டும்தான் இருக்குது அப்படின்னு இல்லை. எல்லா உயிரினங்களிலும் எல்லா சர்வ சர்வ சராச்சரங்களிலும் கடவுள் அம்சம் அப்படின்னு நினச்சி அவங்களையெல்லாம் அந்த மாதிரி பிஹேவ் பண்ணும்போது கண்டிப்பாக அது நமக்கு வந்து அந்த காட்சி நம்மளோட கண்ணில் தெரியும். அந்த மாதிரி இருக்கிறவங்களால மட்டும்தான் இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு மட்டும்தான் போய் சேரும். அப்படி நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த தெய்வத்தில் இந்த முருகப்பெருமானோட வேலு, மயில், சேவல் இதெல்லாம் உங்களுக்கு தரிசனம் பண்ண முடியும் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து தத்துவம் பேசுகிற மாதிரி இல்லைன்னா நீ பெரிய ஞானியா அப்படின்னு எல்லாம் இல்லைங்க. இந்த ஞானத்தை நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு நம்ம வந்து நம்மளே போல் மற்றவங்களையும் நினச்சா மட்டும் போதும், அந்த ஞானம் பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுத்துரும். இந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் கடவுள் அம்சம், கடவுளோட ஒரு அறிவுரை இல்லைங்க கடவுளாக வந்து நேரிட்டு வந்தால் ஒன்றும் நம்மளுக்கு ஒன்றும் செய்ய மாட்டேன், சொல்லவும் மாட்டேன். அதுக்குன்னு நம்ம ஒவ்வொருத்தரையும் நமக்கு லைஃபுக்கு அனுப்பி வைக்கும். அவங்கள தான் நமக்கு செய்கிறது, அவங்களெல்லாம் தான் நம்மளுக்கு கடவுள். எது இப்போ நமக்கு ஒரு தேவை வந்து அந்த தேவைக்கு நம்ம ஒரு ஆள் வந்து யார் வந்து உதவு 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 உதவுறதுக்கு யார் வந்ததோ அவங்கள தான் நமக்கு அந்த அந்த டைம் தே கடவுள், அவங்கள தான் கடவுள். அவங்களே க அந்த கடவுளுக்கு ஒரு நன்றி சொல்லாமல் இல்லை செஞ்ச யாரோ ஒரு ஆள் ஒரு நல்ல விஷயம் நம்மளுக்கு செஞ்சால் அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்கிறது கூட மக்களுக்கு மனம் மன மனசே இல்லை. அதுக்கப்புறம் அவங்களோட டைம் எல்லாம் வந்து மற்ற மாதிரி விஷயங்களுக்கு தான் செலவு பண்ணுற. ஒரு நல்ல விஷயம் சொல்கிறவங்களுக்கு வீடியோலெல்லாம் போய் யாரும் பார்க்கவும் மாட்டேன். அவங்களுக்கு வந்து எந்த ஒரு ஒரு மதிப்பும் கொடுக்க மாட்டேன். ஆனால் அவங்களுக்கு வந்து என் என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும், அதுக்கு தகுந்த மாதிரி உள்ள சேனல்ஸ் நிறைய இருக்குது சோஷியல் மீடியாவில். அதான் நான் சொல்ல வர, இந்த கலியுகத்தில் இந்த மாதிரி எல்லாம் நிறைய நடக்கும். இந்த அது அந்த கலியுகத்தில் இருந்தும் நல்ல நல்ல விஷயங்களை ஒப்சர்வ் பண்ணது யாருக்கையோ அந்த ஆத்மாக்களே தான் இந்த kelakiyar sidhar வந்து சித்தர் வந்து சத்தியுகத்துக்கு கூட்டிகிட்டு போயிடும். இதுதான் உண்மை. இந்த அதான் நான் சொல்ல நிறைய வீடியோவில் சொல்லியிருக்குது, இந்த கர்ம வினைகளை யாரெல்லாம் நம்புகிறாங்களோ அவங்கள கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு எல்லா ஒரு கஷ்டத்துலேருந்து அவங்களுக்கு ஒரு ரிலீஃபு கண்டிப்பாக கொடுத்துரும் கடவுள். அது இல்லாமல் நான் இப்போ அனுபவிக்கிற கஷ்டம் எல்லாம் நான் எனக்கு வேறு யாரோ செஞ்சது, அதுக்காக தான் நான் மந்திரவாதம் பண்ணுறேன், பரிகாரம் பண்ணுறேன்னு போனால் கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு வந்து அந்த ஒரு நீங்கள் செஞ்ச ஒரு பா பாவத்துக்கு பதில் பதில் தான் இப்போ இந்த கஷ்டம் வருது. அந்த கஷ்டம் உங்களுக்கு அனுபவிக்க முடியல, அதுக்கு ஒரு பரிகாரம் பண்ணி நீங்கள் அதனை அவாய்ட் பண்ணதுக்கு தான் பார்க்குறேன்னா இன்னொரு பக்கம் வேறொரு பிரச்சனையாக உங்களுக்கு வந்து அந்த கஷ்டம் கண்டிப்பாக கொடுத்துரும். பரிகாரம் பண்ணி ஏதோ ஒரு உங்கள் நல்ல உங்கள் உங்களுக்கு நல்ல டைமாக இருந்தால் ஒரு பரிகாரம் பண்ணும்போது சிலப்போ அது வந்து ரிலீஃப் ஆகி வந்து வரலாம். ஆனால் அதுக்கு டபுளாக இன்னொரு பக்கம் வேறு இன்னொரு பிரச்சனை உங்களுக்கு வந்து லைஃப் இருக்கும், லைஃப்பில் வந்து என்ட்ரி ஆகும். இதுதான் கர்மா, கர்மாவோட வேலை அதுதான். அப்போது எல்லோரும் கர்மாவை நம்புங்க நம்ப நண்பர்களே.
அப்போது எதை பேஸ் பண்ணி நீங்கள் இப்போ கஷ்டம் அனுபவிக்கிறதோ அதே கஷ்டப்படுனா இன்னொரு ஆள் இருக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கிற யாராச்சும் தான் அதே விஷயம் சொல்லி உங்கள்கிட்ட ஏதாச்சும் ஒரு ஹெல்ப்பு கேட்டு வந்தால் நீங்கள் அது செய்யுங்க. நீங்கள் அதை அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச மாதிரி செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த கர்மையிலிருந்து நீங்கள் வெளியே வரும். அது இந்த மாதிரி சின்ன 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 சூக்ஷ்மங்களை தான் உங்கள் கர்ம வினைகளை கழிக்கிறதுக்காக நீங்கள் செய்யணும். அது இல்லாமல் கர்ம வினைகளை கழிக்கிறதுக்கு எந்த ஒரு கர்மம் செஞ்சாலும் பரிகாரம் செஞ்சாலும் அதெல்லாம் வேலை செய்யாதீங்க நண்பர்களே. உங் நீங்கள் அனுபவிக்கிறத என்ன ஒரு கஷ்டமோ அந்த கஷ்டத்தை பேஸ் பண்ணி யாராச்சும் அனுபவிக்கிறவங்க இருந்தால் அவங்களுக்கு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் செய்ய முடிஞ்சது நீங்கள் செய்யுங்க. அது எந்த ஒரு விஷயமாയിக்கோട്ടെ, அதே விஷயத்தில் கஷ்டப்படுற இன்னொருத்தவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணும்போது மட்டும்தான் உங்கள் கர்மா பேலன்ஸ்டாகும், கர்மா வந்து டேலி ஆகும். அப்போ அது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.